ஏட்டி கோகிலா, என்னடி நம்ம வீட்டில் சாப்பாடு இன்னைக்கு? ஏ ஆண்டி, இன்னைக்கு நம்ம வீட்டில் சாம்பார் தாண்டி. உனக்கு ரொம்ப பசிக்குதுன்னா சொல்லு, வேகமா செய்கிறேன். என்னது சாம்பாரா? ஏண்டி வந்ததுலேருந்து சாம்பாரா போட்டு கொன்னுக்கிட்டு இருக்கியேடி. எங்கள் ஊர் சைடு கறியும் சோறும் தின்னும் அந்த உடம்பு நாக்கே செத்து போயிருச்சுடி. ஏதாவது பிரியாணி அந்த மாதிரி ஏதாவது செய்யடி, ரொம்ப ஆசையாக இருக்குது திங்கணும்னு. பிரியாணி செய்யடி. ஏட்டி காது குத்தணும்லடி, அது வரைக்கும் விரதம் இருக்கணும். அதனால பிரியாணி எதுவுமே சாப்பிடக்கூடாது. நாங்கள் ஒரு மாதமாக விரதம் இருக்கிறோம், எந்த கறி எதுவுமே சாப்பிடாம தெரியுமா? அதெல்லாம் நீங்கள் இருங்கடி, என்னால் முடியாது, எனக்கு ஏதாவது வாங்கி கொடுங்க. சரி இரு, அஸ்வினை வாங்க சொல்கிறேன். அஸ்வின், அஸ்வின், அத்தைக்கு பிரியாணி ஏதாச்சும் இருந்தால் வாங்கி கொடுப்பா, அவ சாப்பிடணுன்னு ஆசைப்பட்றா.
என்னத்த வேணும் சொல்லுங்க, நான் வாங்கிட்டு வரேன்.
எனக்கு இந்த பிரியாணி அப்புறம் கூடவே அந்த வெள்ளையாக வச்சு சாப்பிடுவாங்கல்ல, தயிர் வெங்காயம், அது chicken gravy, chicken sixty five, chicken leg piece, என்னென்ன இருக்கோ அதெல்லாம் வாங்கிட்டு வாப்பா.
சரிங்க அத்தை, நீங்க கவலைப்படாதீங்க, நான் வாங்கிட்டு வந்துடுறேன், வெயிட் பண்ணுங்க. ஏங்க அப்பா, இந்த கிழவி ஒண்ணுக்கு வாங்குறதுக்கு என்னோட ஒரு மாசம் சம்பளமும் செலவாயிரும் போலயே. என்னமோ சும்மா சொல்லும் பார்த்தா இத்தனை வெரைட்டி சொல்லுது. இது என்ன உடம்பா இல்ல வேற எதுமா தெரியல. ச்சே. அம்மா, என்னம்மா இங்க நின்றுட்டு இருக்கீங்க, சாப்பிடலையா? வாங்க போய் சாப்பிடலாம். பிரியா ராணில எங்கம்மா?
நீ போய் சாப்பிடுக்கன்னு, அவங்க வந்துடுவாங்க, நான் கொஞ்ச நேரம் ஆகட்டும்.
அத்தா என்னங்க நீங்க கேட்ட பிரியாணி சாப்பிடுங்க அத்தா. உங்களுக்காக நிறையவே நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். எவ்வளவு வேணுமோ மனசார உட்காந்து சாப்பிடுங்க. ஏம்மா உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்காம்மா? எதுக்குமா பிரியாணிலாம் வாங்கிட்டு வர சொல்லியிருக்க?
எப்பா சாம்பாரா தின்னு நாக்கு செத்து போயிருச்சு, அதனால தான் வாங்கிட்டு வர சொன்னேன். என்னால் இந்த சாம்பாரா சாப்பிட முடியாதுடா. நீயும் வா, உக்காந்து பிரியாணி திங்கலாம், நல்லா இருக்கும் இந்த பிரியாணி டேஸ்டா. வா சாமி.
ஏம்மா வந்த வீட்டில் அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதை தாம்மா சாப்பிடணும். இப்படி நீ தனியா பிரியாணி வாங்கிட்டு வந்து சாப்பிட்டா அவங்க என்னம்மா நினைக்க மாட்டாங்க? ச்சே, இந்த வீட்டில் வர வர யாருக்குமே விவஸ்தையே இல்லை.
ஏண்டா நான் என்ன தங்கமா நகையா கேட்டேன்? இத்தனூண்டு பிரியாணி கேட்டதுக்கு இந்த திட்டு திட்டுறாங்க. யார் என்ன சொன்னா நமக்கு என்ன? சாப்பாடுனா இப்படி இருக்கணும். என்ன அருமையா இருக்கு இந்த சாம்பார் கீமாலாம் வச்சு அவங்களே சாப்பிட்டுக்கட்டும்.